ரிஷபராசி ரிஷபராசிக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சோழி பிரசனம் மூலமா நம்ம இப்ப பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். ரிஷபராசி ரிஷபராசியுடைய அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான். ரிஷபராசியுடைய அதிபதி சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா இப்போ வந்து மூணாம் பாவத்துல இருக்காரு. மூணாம் பாவத்துல ரிஷபராசியில இருக்கும், அதாவது அவரு வந்து கடகராசியில இருக்காரு. கடகராசியில இருக்கும் போது என்ன பண்ணுவாருன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தைரிய வீரியத்தை அள்ளி அள்ளி கொடுக்க போறாரு. அதே மாதிரி சகோதரர்கள் மூலமா ஏதாவது ஹெல்ப் கிடைக்கணும் அப்படின்னு ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் அவங்களுக்கு கண்டிப்பா இந்த மாதம் சகோதர வழியில உங்களுக்கு வர வேண்டிய சொத்துக்கள்ல ஏதாவது பிரச்சனை இருந்தது, ரெண்டு பேரும் பேசாம இருக்கீங்க, சண்டை சச்சரவுல இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதம் அதுல இருந்து ஒரு தீர்வு கிடைச்சு நிம்மதி பெரும் மூச்சு விடக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையுது. அதே மாதிரி வாக்குஸ்தானத்துல குரு பகவான் உக்காந்து இருக்கும் போது என்ன பண்ணுவாருன்னா வாக்கு, அதாவது வாக்கு சாதுரியத்தை கொடுப்பாரு. இதாவது இந்த ஆசிரியர் தொழில் செய்யறவங்க, இந்த ஆங்கர் தொழில் செய்யறவங்க, அதாவது வாய் வழி மூலமா என்ன தொழில் செய்யறவங்க எல்லாரும் இருந்தாலுமே, அதாவது வாயை வச்சு பொழைச்சுப்படானி அப்படின்னு சொல்றாங்கல்ல, சோ அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையுது. அது மட்டும் இல்லாம இந்த சினி ஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே உங்களுக்கான, அதாவது நகைச்சுவை நடிகர்கள், அதே மாதிரி இந்த ஆஹ் டப்பிங் பேசுறவங்க எல்லாருக்குமே, டப்பிங் ஆர்டிஸ்டுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய ஒரு அங்கீகாரமே கிடைக்கல, எனக்கான அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு இருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே அவங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைய போகுது. உங்களுடைய வீட்டுல பாத்தீங்கன்னா உங்களுடைய பேச்சு எடுபட்டிருக்காது. நிறைய ரிஷபராசிக்காரங்கள், அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, நீங்க ஏதாவது எது சொன்னாலுமே வந்து வீட்டுல உங்க பேச்சை கேட்காம அதுக்கு ஆப்போசிட்டா அகேன்ஸ்டா தான் செய்வாங்க. நீங்க நினைச்சிருக்கலாம், ஐயோ என் பொண்டாட்டி என் பேச்சை கேட்கல, என் புருஷன் என் பேச்சை கேட்கல, என் பிள்ளைங்க என் பேச்சை கேட்கல, யாருமே என் பேச்சை கேட்க மாட்டேன்றாங்க, எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு என்ன எதனா குறை சொல்லிட்டே தான் இருக்காங்க, உனக்கு ஒண்ணும் தெரியல அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே அப்படின்னு ஒரு ஏக்கம் உங்களுக்குள்ள இருந்திருக்கும். ஆனா இந்த மாதம் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைய போகுது. அதே மாதிரி தொழிலையும் நல்ல லாபம் கிடைக்க போகுது. இந்த சிறு தொழில் செய்யறவங்க இருக்காங்க பாருங்க, அவங்க எல்லாருக்குமே வந்து நிறைய வந்து ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் வந்து ரிஷபராசிக்கு அமைய போகுதுன்னு கூட சொல்லுவேன். அது மட்டும் இல்லாம குழந்தை பாக்கியம் வேணும்னு சொல்லிட்டு யாராவது ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா இந்த மாதம் அது கூடிய மாதமாக உங்களுக்கு அமையல. சோ இந்த மாதம் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதம் எடுக்காதீங்க. நெக்ஸ்ட் மந்த் அதுக்கு அடுத்த மாதம் நீங்க ட்ரை பண்ணாலும் கண்டிப்பா கிடைக்கும். ஆனா இந்த மாதம் வந்து எதுவுமே அதுக்கான முயற்சியில ஈடுபடாதீங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து மூணாம் பாவத்துல சந்திரன் இருக்கிறதுனால சில சில மன குழப்பங்கள், அதாவது தாய் வழி உடம்புல பாத்தீங்கன்னா உங்களுக்கு உடல்நிலையில வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை, அதாவது மன ரீதியா பிரச்சனை இல்ல உடம்பு ரீதியா பிரச்சனை ஏதாவது வந்து வந்து போகும். பட் பெரிய லெவலுக்கு பெரிய பிரச்சனை அளவு வரக்கூடிய அளவுக்கு எதுவும் பிரச்சனை ஆகாது. அதனால பயப்பட வேண்டாம். தாய்க்கு பாத்தீங்கன்னா ஏதாவது உடம்பு நிலை சரியில்லை அப்படின்னா உடனே வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டு என்ன ஏதுன்னு பாத்துட்டீங்கன்னா பெரிய லெவல்ல பிரச்சனை வராம அது ஒண்ணு உடனே தடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் மட்டுமே இந்த மாதம் நீங்க ஜாக்கிரதையா இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமையுது. சோ அதனால எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அதுல வந்து ஒரு சிந்திச்சு செயல்படுத்துங்க. கண்டிப்பா இந்த மாதம் உங்களுக்கு சக்சஸான மாதமாக அமையும். ரிஷபராசிக்கான பரிகாரம். ரிஷபராசிக்காரர்கள் இந்த மாதம் என்ன பண்றீங்கன்னா வீட்டு பக்கத்துல இருக்கிற ஏதாவது ஒரு அம்மன் கோயில் போங்க. அம்மன் கோயிலுக்கு போயிட்டு ஒரு இருபத்தி ஏழு எலுமிச்சை பழம் வாங்கி உங்க கையாலவே கோத்து, அதாவது கோயிலே உக்காஞ்சு கோயிலே கோத்து அந்த அம்பாளுக்கு செலுத்திட்டு வாங்க. கண்டிப்பா இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப சக்சஸா கொடுத்துரும்.